இருந்தால் நம்ம கடன்கள்லாம் தீரும். ஓ சரி சரி. எனக்கு அங்கே நிறைய ரிலேஷன் இருக்காங்க. இப்போ என்னமோ மழை கொட்டுதுன்னாங்கங்க. மழை கொட்டுதா? ஒரு வாரத்துக்கு மழை இருக்குதாம். வாராகி அம்மனுக்கு பஞ்சமி அன்னைக்கு 5 முக விளக்கேற்றி நீங்கள் இந்த ஸ்லோகங்கள் சொல்லி வணங்கினால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எங்கே இருந்தாவது ஒரு வழி கிடைக்கும். வாராகி அம்மன் அவ்வளவு சக்தி வாய்ந்தவள். பார்வதி தேவிக்கு இவங்க எல்லாம் அசிஸ்டண்ட். இந்த சப்த கன்னிகையர்கள்னு கோயிலில் தனிச்சன்னதி இருக்கும் பாருங்கள். இந்த சப்த கன்னிகையர்களுக்கு பால், தேன், தயிர், இளநீ, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ணி பூஜை போடுங்க. சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ ஏதோ ஒன்று செய்து சப்த கன்னியருக்கு பூஜை போட்டிங்கன்னா நம்ம வேண்டுற வரம் கிடைக்கும். எந்த கஷ்டம் நம்மளை வருத்திக்கிட்டு இருக்கோ அதை சொன்ன செய்து மனசில் வேண்டி செய்தால் அந்த கஷ்டம் தீந்தே தீந்துடும். சப்த கன்னிகைகள் அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க. என்னையாளுமா நேயா துணை நீயே நீயா என்றும் துணை நீயே ஜனேயா. திருக்குறளை சங்கத்தில் தமிழ்ச் சங்கத்தில் கொண்டு அரங்கேற்ற போனாங்க. அக்காலத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நூல் எழுதினாலும் அதை தமிழ்ச்சங்கத்தில் போய் அரங்கேற்றணும். ஔவையார் தான் கூட போனாங்களாம். போய் அரங்கேற்றினா அந்த சங்க பலகையில் திருக்குறளை கொண்டு வச்சது தான் தெரியும். மற்ற நூல்கள்லாம் பொல பொலன்னு கீழே விழுந்துடுச்சான். திருக்குறள் மாத்திரம் தனியாக இருந்ததாம். அவ்வளவு சிறப்புடையது திருக்குறள்.
7 சொற்களில் 2 அடியில் உலகத்து உண்மைகளை எல்லாம் சொல்கிறது திருக்குறள். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு தினம் ரெண்டு ரெண்டு குறள்னு சொல்லி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கு திருக்குறளில் புலமையே வந்துடும். நீங்களும் அதில் புலமை பெற்றவர்கள் ஆயிடுவீங்க. அப்புறம் உலகமே உங்களை தேடி வரும். திருக்குறள் அறிஞ்சாச்சுன்னா உலகமே நம்மளை தேடி வரும். அத்தகைய சிறப்புடையது திருக்குறள். எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று 1330 குறள்களையும் சொன்னோம். அதை திருக்குறள் சபை எல்லாரும் வந்து கூட்டு போவாங்க. அதிலேயே பணம் சம்பாதிக்குது. அதுக்கு தான் நூலகத்தில் எழுதியிருப்பாங்க, இன்று நீ என்னை தேடி வந்தால் நாளை உலகம் உன்னை தேடி வரும். அதனால் 2 அடி குறளான திருக்குறளை உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் விரும்பி சொல்லி கொடுங்க. நீங்களும் படித்த மாதிரி ஆயிரும், உங்களுக்கும் நேரம் நல்ல விதமாக போகும். சிறு துளி பெருவெள்ளம். நீங்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அந்த குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாருமே ஐடி அது இதுன்னு போகணுன்னு இல்லையே, இந்த மாதிரி புலமையை கொண்டு வரலாம். குழந்தைகளுக்கு எதில் ஆர்வம் இருக்குன்னு அந்த ஆர்வத்தை தூண்டி விட்டீங்கன்னா அவங்க நல்ல மேலே வருவாங்க. சிலருக்கு ஆர்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளை அதில் செலுத்தணும் நம்ம. ஆக திருக்குறள் பழகிட்டீங்கன்னா அதுவே அந்த குழந்தைக்கு வாழ்க்கையே தந்துடும்.